ஏன்னா இது அம்மாவுடைய படை, நம்ம அண்ணன் எடப்பாடியாருடைய படை. Who is your role model? உங்களுடைய முன்மாதிரி தலைவி யார் என்று கேட்டால் அத்தனை பேரும் சொல்கிற ஒரே வார்த்தை, புரட்சி தலைவி அம்மாவை போல இருக்க வேண்டும் என்று. அந்த தலைவியினுடைய சிங்க குட்டிகள் அல்லவா, பயம் வந்துருச்சு ஸ்டாலினுக்கு, கோணவாயனுக்கு. இங்கே பெருந்திரளா காவல்துறையை சேர்ந்தவங்க எல்லாம் வந்திருக்காங்க. என் அன்பு தாய் குலமே, ஸ்டாலின் பதவி ஏத்துக்கும் பொழுதுமா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னார். உடனே முன்வரிசையில உட்கார்ந்துகிட்டு இருந்த துர்கா ஸ்டாலின் என்ன பண்ணனா குப்புன்னு அழுதாமா. அவ ஏன் அழுதான்னு அன்னைக்கு புரியல, இன்னைக்கு தான் புரியுது. இன்னைக்கு நான் மட்டும்தான் அழுவுறேன், நாளைக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களே அழ போறாங்கன்னு அழுவாம அழுதாமா துர்கா ஸ்டாலின். ஸ்டாலின் கேட்டார், எடப்பாடியாருக்கு என்ன தெரியும்? ஏய், மண்டையில மயிறு வச்ச உனக்கு தெரியாதது கூட மண்ணுல பயிர் வச்ச எங்க அண்ணன் எடப்பாடியாருக்கு நல்லா தெரியும். இந்த கட்சி இருக்குமா? இந்த ஆட்சி இருக்குமா? நாலரை வருஷம் சிறப்பான ஆட்சி நடத்தி காட்டிய தலைவர் நம்முடைய அருமை அண்ணன் எடப்பாடியார். இன்னைக்கு அவரு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களாங்க, இந்த கட்சி அழிச்சிடலாம் ஒழிச்சிடலாம். தங்கமணிக்கும் எடப்பாடிக்கும் சண்டை, வேலுமணிக்கும் எடப்பாடியாருக்கும் சண்டை. அண்ணா திமுக என்னாகும்? ஒண்ணுமே ஆகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை அமைக்கும். எனவே என் அன்பு சகோதரிகளே, இன்றைக்கு பாலியல் வன்கொடுமை, இன்னைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சியில கொலை கொள்ள கற்பழிப்பு, சட்டம் ஒழுங்கு தரிகட்டு சீர்கட்டு போச்சு. உல்லாசமா பொண்டாட்டியோட அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார் ஸ்டாலின். அப்ப முதலமைச்சர், புள்ள ஒரு அமைச்சர், மருமகன் எம்பி, எங்க அக்கா பத்தினி தெய்வம் கனி மொழி, ராசாவின் ஆச நாயகி கனி மொழி எல்லாம் தட்டி வச்சுக்கிட்டு நின்னீங்களே, டாஸ்மாக ஒழிப்போம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கல்வி அமைச்சர், அவருடைய டிரைவர் சிலம்பரச ஏழு பேரை கொண்ட கும்பலோட ஒரு பத்தொன்பது வயசு புள்ளைய கற்பழிக்கிறாமா. அவன் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? எனவே இந்த பாலியல் வன்கொடுமையை கண்டிக்கின்ற வகையில சிறப்பான இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக கலந்த அனைவரின் மத்தியிலே பேசுகிற வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த மகளிர் அணிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து.